அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவுங்க, முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மகாளய அமாவாசை இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் மகாளய அமாவாசை நாளில் குளிக்க வேண்டிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிக்கணும் அப்படின்னும், பீரோவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைப்பதனால செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்தும், ஒரு குறிப்பிட்ட பொருளால் நம்முடைய தலையை சுற்றி போடுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்பது குறித்தும் தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கள் போட்டிருக்கிறேங்க. இவை தவிர மகாளய அமாவாசை படையல் வந்து எந்த நேரத்தில் போடணும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், என்னென்ன காய்கறிகள் அவசியம் சேர்த்துக்கணும், எதையெல்லாம் வந்து சேர்த்துக்க கூடாது என்பது குறித்தும் தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. மகாளய அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டு திதி கொடுப்பதுடன் சில குறிப்பிட்ட முறைகளை வந்து கடைபிடிச்சே ஆகணும். அன்றைய தினம் தானம் அளிப்பது, காகத்திற்கு உணவிடுவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே கருதப்பட்டு வருது. இவை ரெண்டுமே பார்த்திங்கன்னா சனி பகவானோட தொடர்புடையது அப்படிங்கிறதுனால பித்ருக்களின் மனதை மகிழ்விப்பதற்கு இது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. காகத்திற்கு அமாவாசை என்று சாதம் வைப்பதற்கும் முறை இருக்குது. அதாவது இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு வழிமுறையும் இருக்குது. இந்த முறையில் சாதம் வைப்பதால் மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டதன் முழு பலனையும் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாலய அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் ஒரு நாள்னே சொல்லலாம். இதுவரை வாழ்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்ததே கிடையாது, எங்கள் வீட்டில் அந்த பழக்கமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இறந்த திதி கூட நோட் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மகாலய அமாவாசை நாளில் வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போது நம்முடைய பாவத்தை வந்து போக்கிக் கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் மகாலயபட்சம் ஆரம்பித்ததிலிருந்து, அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி இருக்கக்கூடிய அந்த பதினைந்து நாட்களும் எந்த மாதிரி எல்லாம் வந்து காகத்திற்கு உணவு கொடுக்கணும், ஒரு குறிப்பிட்ட முறையில் கிச்சனில் வந்துட்டு தண்ணீர் வைக்கணும் என்பது குறித்தும் நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து லேட்டாக பார்த்தீங்கன்னாலும் பார்த்தண்ணையிலேருந்தாவது கடைப்பிடிங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அந்த பதினைந்து நாட்களும் நீங்கள் செய்ய தவறுனீங்கன்னா கூட நாளைக்கு வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மகாலய அமாவாசை அன்னைக்கு ஆண்கள் வந்து ஆற்றங்கரைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேணும். காலையில் அவர்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்து விட்டு வர்றதுக்குள்ள வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வயிறு நிறைய முதல்ல சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருந்தெல்லாம் இதுக்கு சமைக்கக்கூடாது.
அதனால் சாப்பிட்டுட்டு அன்றைய நாளில் வெண்கலம், எவர் சில்வர் இந்த ரெண்டு பாத்திரத்தில் ஏதாவது ஒன்றில் தான் நீங்கள் வந்துட்டு சமைக்கணும். சும்மா கொஞ்சமாக போட்டாவது இந்த மாதிரி பாத்திரத்தில் நீங்கள் சமைச்சிருங்க. கண்டிப்பாக வந்து அலுமினிய பாத்திரத்தில் வந்துட்டு சமைக்கக்கூடாது. இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. தனியாக ஒரு அளவிற்கு வந்து அரிசி எடுத்து வேக வச்சு சாதம் வந்து வடிச்சுக்கோங்க. இந்த சாதத்தோட கருப்பு எள் கலந்து ஒரு உருண்டையாக வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. தர்ப்பணம் கொடுத்து விட்டு வர ஆண்கள் கிட்ட மறக்காமல் இந்த விஷயத்த சொல்லிடுங்க. அங்கே கொடுத்துட்டு வரும்போது நான்கு தர்ப்பை புல்களை வந்து வீட்டுக்கு கட்டாயம் வந்து வாங்கிட்டு வரணும். வீட்டுக்கு வந்ததும் ஒரு தாம்பாளத்தில் கையில் எள்ளு வச்சு தண்ணீர் ஊற்றி இறைக்கணும். பிறகு வீட்டின் மேற்பகுதிக்கு சென்று தர்ப்பை புற்களை கிழக்கு மேற்காக இரண்டையும் வடக்கு தெற்காக இரண்டையும் வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து நம்ம எள் கலந்த சாதம் வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை வந்து வச்சிடணும். இப்போ கையில் தண்ணீர் எடுத்து நிவேதனம் செஞ்சுட்டு காகத்தை அழைச்சிட்டு வீட்டுக்கு உள்ள வந்துடணும். அந்த சாதத்தை காகம் சாப்பிடுதா அப்படின்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. காகத்துக்கு இந்த முறையில் சாதம் வச்ச பிறகு முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைச்சு நம்ம படையலிடணும். ஏற்கனவே என்னென்னவெல்லாம் சேர்த்துக்கணும் என்னென்னவெல்லாம் சேர்த்துக்க கூடாதுன்ட்டு அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். அதனால் பார்த்து அதன்படி வந்து பண்ணுங்க. இப்போ படையலிட்டு முடித்ததும் தீபாராதனையெல்லாம் காட்டிட்டு நாமும் சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். மஹாளய அமாவாசை அன்னைக்கு ஒரு வேளை மட்டும்தான் உணவு சாப்பிடணும். இப்போ காலையில் கண்டிப்பாக வந்து விரதம் இருந்து தான் தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். பகலில் முன்னோர்களுக்கு படைத்த இந்த படையல் சாப்பாட்டை வந்து சாப்பிட்டுக்கலாம். இரவு வந்து உணவாக பால், பழம் இல்லைன்னா லைட்டாக ஏதாவது ஒரு டிஃபன் ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் ஃபாலோ பண்ணணும், பெண்கள் வந்து ஃபாலோ பண்ண தேவையில்லை. ஒருவேளை கைம்பெண்ணாக இருந்தால், அதாவது கணவனை இழந்த பெண்ணாக இருந்தால் இதே முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முறையில் நாளைய தினமானது நம்ம வழிபாடு செய்யும் போது முழுமையான பலனை பெற முடியும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவு கொடுத்துறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.